நிம்மதியாக விளாக் பண்ணலான்னு பார்த்தா ஃபோனு வேறு வருதே, எவன் தெரில. கரெக்டாக வண்டி ஓட்டும் போது தான் ஏன் கால் மேலே கால் பண்ணுவாங்க. ஐயோ இவனா, இவன் வேற இரநூறுவா கொடுத்தான். அந்த இரநூறுவாய்க்காக ரெண்டாயிரம் தடவை கால் பண்ணிட்டான். நல்ல வேளை கட் பண்ணிட்டான். ஐயோ திரும்பவும் பண்ணுறானே. அப்புறம்னா அவன் வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிடுவான். அதனால் நம்மளே வந்து அட்டன் பண்ணி எதனா சொல்லிக்குவோம். ஏண்டா கம்யூனிட்டி பையில காசு கொடுத்தா திரும்ப கேட்பியா உன்னெல்லாம்.
ஹலோ ஹரி, அவர் வெளில போயிருக்காருமா.
ஹலோ விக்கி ப்ரோ இல்லை? அவர்கிட்ட அமௌண்ட் கொடுத்தாக்கா இன்னும் கொ- கொடுக்கவும் இல்லை, ரிட்டர்ன் பண்ணவும் இல்லை. நான் ஃபோன் அடிக்கிறேன், எடுக்கவும் மாட்றாங்கக்கா.
இப்போ அவர் ஃபோனுக்கு தான்ப்பா பண்ணியிருக்க.
அதான் நீங்க எடுக்கிறீங்க, அவர் எடுக்க மாட்டாரு, அவர் எடுத்து பேச மாட்டாரு. இப்போ எங்க இருக்கீங்க நீங்க?
வீட்டில் இருக்கேன்ப்பா.
இல்லையா?
ஆமாப்பா.
எப்பக்கா வருவாங்க அவங்க?
அண்ணா வந்து மொபைல் திருச்சி போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. I think so Trichy போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ah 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 ah. இல்லக்கா, உங்க வீட்டுக்கு பின்னாடி தான் நான் நிக்கிறேன்.
வீட்டுக்கு பின்னாடியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.